120 தனிப்படர் மிகுதி. தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காழில் கனி. நாம் விரும்பியவர் நம்மை விரும்பினால் அது விதையில்லாத பழத்தைப் பெற்றது போன்றதாகும். வாழ்வாருக்கு வானம் பயந்தற்றால் வீழ்வாருக்கு வீழ்வார் அளிக்கும் அளி. காதலியருக்கு காதலர் காட்டும் அன்பு எதிர்பார்த்த உழவருக்கு மழை பெய்தது போலாகும். வீழுநர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுடம் என்னும் செருக்கு. காதலரால் என்றும் காதலிக்கப்பட்டவருக்கு வாழ்கின்றோம் என்ற பெருமிதம் அமையும். வீழப்படுவார் கெழீஇலார் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். தாம் விரும்பியவரே தம்மை விரும்பவில்லையெனில் விரும்பிய மகளிர் எந்த உறவும் இல்லாதவராவர். நாம் காதல் கொண்டார் நமக்கெனச் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக் கடை. நாம் காதலித்தவர் நம்மைக் காதலிக்காவிட்டால் அவர் நமக்கு வேறு என்ன நலன்தான் செய்வார்? ஒருதலையான் இன்னாது காமம்கா போல இருதலையானும் இனிது. காதல் ஒரு பக்கம் இருப்பது துன்பமாகும். அது காவடித்தண்டின் பாரம் போல இரு பக்கமும் இருப்பதுதான் இன்பமாகும். பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான். மன்மதன் என்பவன் மட்டுமே நின்று என் காதல் நோயை மிகுதியாக்கி வருத்துகிறானோ? யான் படுகின்ற துன்பத்தையும் துயரத்தையும் அறியானோ? வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன் காணார் இல். காதலரின் இனிமையான சொற்களைப் பெறாமல் பிரிந்து உலகத்தில் இருக்கும் மகளிரே கொடியவர். நசைஇயார் நல்கார் எனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. யான் விரும்பிய காதலர் மீண்டு வந்து அன்பு செய்ய மாட்டார் என்றாலும் அவரைப் பற்றிய புகழைக் கேட்பதும் என் செவிக்கு இன்பமாக இருக்கிறது. உறார்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாய் வாழிய நெஞ்சு. துன்பப்பட்டவருக்கு நீ உற்ற துன்பத்தைத் தூதாகப் போய்ச் சொல் நெஞ்சே, கடலை வெறுக்காதே.